இந்தியாவில் கடுமையான வெப்பம் நிலவிய கடந்த மே மாதத்தில் குளிர் சாதனங்களின் விற்பனையானது 2 மடங்காக அதிகரித்துள்ளது. இதுகுறித்து சந்தை வட்டாரங்கள் கூறும்போது, கடந்த மே மாதத்தில் தலைநகர் புதுடெல்லி உள்ளிட்ட நாட்டின் பல்வேறு பகுதிகளில் வெப்பநிலை 45 டிகிரி செல்சியஸை தாண்டியது. இது ஏசிக்களின் விற்பனையை விறுவிறுப்பாக்கியுள்ளது. திடீரென அதிக எண்ணிக்கையில் ஏசிக்கள் விற்பனையானதால் மிகப்பெரிய நிறுவனங்கள் கூட அவற்றை உரிய நேரத்தில் வாடிக்கையாளர்களின் இடங்களில் பொருத்துவதற்கும் வேகமாக தீர்ந்து தங்களது சரக்கு கையிருப்பை நிரப்புவதற்கும் திணறிவிட்டன. Voltas, LG, Daikin, Panasonic, Blue Star போன்ற முன்னணி நிறுவனங்கள் கடந்த மே மாதத்தில் வலுவான விற்பனையை கண்டன. கடந்த 2023ஆம் ஆண்டின் மே மாத விற்பனையுடன் ஒப்பிடுகையில் இந்த மே மாதத்தில் AC விற்பனையின் ஒட்டுமொத்த வளர்ச்சியானது 30 முதல் 35% வரை இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மதிப்பீட்டு மாதத்தில் வோல்டாஸ் நிறுவனம் குடியிருப்புகளுக்கான AC விற்பனையில் 2 மடங்கு வளர்ச்சியை பதிவு செய்துள்ளது. ஏப்ரல் முதல் ஜூன் வரையிலான காலாண்டில் எஞ்சியுள்ள காலகட்டத்திலும் இந்த நேர்மையான போக்கு தொடரும் என நிறுவனம் எதிர்பார்க்கிறது. அதேபோல் LG electronics India நிறுவனமும் அறைகளுக்கான AC விற்பனையில் அதிவேக வளர்ச்சியை கண்டு வருவதாக தெரிவித்துள்ளது. வெப்பநிலை தொடர்ந்து அதிகரித்து வருவதால் நிறுவனத்தின் AC விற்பனையில் மேலும் முன்னேற்றம் இருக்கும் என நிறுவன அதிகாரிகள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். blue star நிறுவன அதிகாரிகள் கூறுகையில், கடந்த மார்ச் மாதத்தில் அறைகளுக்கான AC விற்பனையானது 40% வளர்ச்சியை எட்டியுள்ளது. ஆனால் தேர்தல் நேரம் என்பதால் மே மாதத்தில் விற்பனை பாதிக்கப்படும் என்று கருதினோம். ஆனால் எதிர்பார்ப்பை மீறி விற்பனையானது 70% உயர்ந்துள்ளது என கூறியுள்ளார். தங்கள் AC விற்பனை கடந்த மே மாதத்தில் 2023ஆம் ஆண்டின் அதே மாதத்தை விட 60 முதல் 70% அதிகமாக இருக்கும். 2024-25ஆம் நிதியாண்டின் முதல் காலாண்டில் விற்பனை வளர்ச்சியானது 35 முதல் 40% இருக்கும் என்று டைகின் இந்திய நிறுவனம் எதிர்பார்க்கிறது. panasonic லைஃப் நிறுவனத்தின் AC விற்பனையானது 2023 மே மாதத்தை விட கடந்த மே மாதத்தில் 52% அதிகமாக உள்ளது. கடந்த ஆண்டின் மே மாதத்தில் நாட்டின் சில பகுதிகளில் மழை பெய்ததால் விற்பனை மந்தமாக இருந்தது. இதுவும் நிறுவனங்களின் விற்பனை வளர்ச்சி அதிகமாக உள்ளதற்கு காரணம் என்றே சந்தை வட்டாரங்கள் கூறுகின்றன.